வணக்கம் நண்பர்களே. rahul gandhi பற்றி மேலும் பல விவரங்கள் வந்திருக்கு, விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து என்னன்னாக்கா கரெக்டாக, அதாவது இது வந்து உளவுத்துறையிலிருந்து கிடைத்த தகவல், அது வந்து வெளியில் வந்து இன்னும் கன்ஃபார்ம்டாக வரலை. ஆனால் நான் சொன்ன மாதிரி பல தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சில விஷயங்கள் வந்து என்றைக்குமே ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து முன்னாடியே வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்கும், ப்ரைஸ் மூவ்மெண்ட்ஸ்லாம். எனக்கு சில நண்பர்கள் அங்கே இருக்கிறதுனால இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வந்து காலப்போக்கில் தெரியும். அதுக்கு உதாரணமாக நான் எதை சொல்ல முடியும் அப்படின்னா, கேஜ்ரிவாலை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் சொன்னபோது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் நூற்றி எழுபது மொபைல் ஃபோனை வந்து அவர் அழிச்சிட்டாரு, நெருப்பு வச்சு உடச்சி கிடச்சி ஏதாவது டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னேன். அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு ஒன்றரை மாதம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நேத்தோ முந்தா நேத்திக்கோ என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது போன வெள்ளி சனிக்கிழமை, வியாழன் வெள்ளி சனி இந்த மூணு நாளில் ஏதோ ஒரு நாளைக்கு கோர்ட்டில் வந்து அவங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க, அதாவது கேஜ்ரிவால் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது மொபைல் ஃபோனை அழிச்சிருக்காரு, அதில் இருக்கிற டேட்டாவெல்லாம் எடுத்துட்டாரு, அதுக்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குன்னு. இப்போ நீங்கள் அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு நான் சொல்லி சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ சில விஷயங்கள் rahul gandhi பற்றி வந்திருக்கு, வெளியே வந்திருக்கு. இது உளவுத்துறை வந்து அதுவும் அவங்க சொல்கிற டேட்டு டைம் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பின் பாயிண்டடாக அப்படியே பர்ஃபெக்டாக இவங்க டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்க, இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. என்ன ஆயிருக்குன்றதை பார்ப்போம். அதாவது ஐந்தாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லண்டன்ல இருக்கிற ஷங்க்ரிலா அப்படிங்கிற ஹோட்டல்ல சிஐஏ, அமெரிக்க சிஐஏ உளவு ஸ்தாபனத்தினுடைய டெபுட்டி டைரக்டர், அவரோட பேர் வந்து டேவிட் சாமுவேல் கோஹன் அப்படிங்கிறவரை வந்து ஷங்க்ரிலா ஹோட்டல்ல இரவு எட்டு மணிக்கு சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறத நியூஸ் வெளியில விட்டுருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமான செய்தியா நமக்கு படுது. எப்படி இவ்வளவு பின் பாயிண்டா டேட்டு சொல்றாங்க, டைம் சொல்றாங்க, இடம் சொல்றாங்க, யாரை சந்திச்சாருன்னு சொல்றாங்க. இது இவர் சந்திச்சதோட இந்த கூட்டத்தில் அவர் சந்திக்கும் போது அங்க சாம் பிட்ரோடா இருந்திருக்காரு. அதை தவிர கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு ஐஎஸ்ஐ உளவாளிகள், அதாவது பாகிஸ்தானோட உளவு ஸ்தாபனம் வந்து ஐஎஸ்ஐ, அது வந்து அதுல இருந்து தான் ஆர்மிக்கே ஜென்ரலை எடுப்பாங்க, அவ்வளோ ஒரு இது. அவங்க தான் ஐஎஸ்ஐனால தான் இந்தியாவுக்கு பல விதத்துலையும் பிரச்சனை. அந்த ஐஎஸ்ஐ உளவு பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனத்திலிருந்து ஒரு அஞ்சு பேர் அந்த மீட்டிங்ல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து எதை பத்தி முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்துகிட்டு இருக்கிற எலெக்ஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எலெக்ஷனை அதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பத்தி பல விதமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன டூல் கிட் எல்லாம் டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வருது. இதெல்லாம் சொல்றாங்க. என்ன இதெல்லாம் இந்த மாதிரி செய்திகள்லாம் நமக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதை தவிர என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து மிகப்பெரிய பேச்சு, அதாவது ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சாகவும் பேசு பேசு பொருளாகவும் ஆயிட்டு இருக்கிறது வந்து இந்த இன்ஹெரிட்டன் டேக்ஸ், அதாவது சொத்து வரி அப்படிங்கிறது. இங்கே வந்து என்னன்னா இந்த சொத்து வரியில அதாவது இந்த சாம் பிட்ரோடா வந்து இது வந்து மேனிஃபெஸ்டோல இன்டைரக்டா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மேனிஃபெஸ்டோல இன்டைரக்டா மென்ஷன் பண்ணதை வந்து வாய் தவறி ஏதோ ஒரு விதத்து ஏதோ ஒரு மீட்டிங்லையோ ஏதோ ஒரு இதுலயோ வந்து சாம் பிட்ரோடா உளறி கொட்டிட்டாரு அப்படிங்கிறத அவருடைய பத்தி வீடியோல நம்ம பார்த்தோம். ஆக மொத்தம் இவங்களுக்கு இந்த இடன் அஜெண்டா முன்னாடியே இருந்திருக்கு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த இது மாதிரி குறிப்பா இவங்க சொல்லும்போது இது எல்லாமே வெல் பிளான்டு, ஒன் இயருக்கு முன்னாடியே இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதை தவிர இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன வருது அப்படின்னாக்க, rahul gandhi வந்து போலண்டு விசிட் பண்ணியிருக்காரு. அங்க ஒரு ரெண்டு நாள் தங்கி இருந்திருக்காரு. அங்க சில பேரை மீட் பண்ணியிருக்காரு. அதை தவிர என்ன பண்ணியிருக்காருன்னா மிலன் இத்தாலியில போயிருந்திருக்காரு, அங்க தங்கி இருந்திருக்காரு, அங்க சில பேரை மீட் பண்ணியிருக்காரு. இதை விட முக்கியமான விஷயமா எதை கருதுறாங்க அப்படின்னாக்க, லாட்வியா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியில போய் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அங்க இருந்திருக்காரு. இந்த லாட்வியா வந்து ஒரு முக்கியத்துவமான வாய்ந்த rahul gandhi சந்திச்ச நபர் யாரு அப்படின்னா samantha அப்படிங்கிறவங்க. Samantha and Victoria Nuland அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே யார் அப்படின்னா america வில் ஒரு செக்ரட்டரி லெவலில் இருக்கிறவங்க. அது ஒரு பெரிய போஸ்ட். அது அவங்க கூடிய முக்கியமான வேலையே ரெஜிம் சேஞ்ச் அப்படின்வாங்க. அதாவது எந்த நாட்டிலையுமே தனக்கு வேண்டியவங்களை ஆட்சியில் அமர வைக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கான டூல் கிட்டு போய் செய்யறது, பரப்புரை செய்யறது, பணப்பட்டிவாடா பண்றது, பிளானிங்லாம் செய்யறது, ஸ்ட்ராட்டஜி செய்யறது, இதெல்லாம் அவங்க ரெண்டு பேர் தான் மெயினாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுல வந்து இந்த விக்டோரியா நியூலாண்ட் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனாவை எப்படியாவது அந்த இடத்துல இருந்து அவங்கள ஜெயிக்க விடாம பண்ணணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. இதே மாதிரி அவங்க வந்து இதுலயும் முயற்சி செஞ்சாங்க, பூட்டான்லயும் முயற்சி செஞ்சாங்க. அங்கேயும் அவங்களுக்கு வேண்டாத ஆளு தான் வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய ஆளு வர முடியல. நேபாளிலையும் தன்னோட கைவரிசையை காமிச்சாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வந்த போது அவங்களால எதுலையுமே வெற்றி பெற முடியல. அதாவது அந்த விக்டோரியா நியூலாண்டால எதுலையுமே வெற்றி பெற முடியல. அதனால விக்டோரியா நியூலாண்ட் வந்து இப்ப கடந்த ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி அந்த பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. கண்டினியூஸா அவங்க தோல்வியை தழுவிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, rahul gandhi வந்து லாட்வியால இந்த samantha மீட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தகவல் நமக்கு கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி இதுனா எந்த மாதிரி டூல் கிட்டு எப்படி வந்து இங்க இருக்கிற ரூலிங் பார்ட்டியை தோக்கடிச்சிட்டு அவங்க ஆட்சிக்கு வரணும், அதாவது rahul gandhiயோ congresஸோ இல்லை மற்ற கட்சிகளோ சேர்ந்து ஆட்சிக்கு வரணும். அப்பதான் அது வந்து america வுக்கு கைப்பாவையா இருக்கக்கூடிய ஒரு தோதா இருக்கக்கூடிய ஆட்சியா அமரும் அமையும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க பிளான் பண்ணிருக்காங்கன்னு இந்த லாட்வியா இதுல தெரியுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, அடிக்கடி rahul gandhi என்ன சொல்லுவாரு அப்படின்னாக்க, முன்னாடி வந்து என்ன சொல்லிருக்காரு, சூட் பூட் கி சர்க்கார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அது ஒரு வழியா முடிஞ்சுது. ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சாம் பிட்ரோடா என்ன சூட் போடாமையா வராரு, ஷூ போடாமையா வராரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி பேசி அது ஒரு வழியா முடிஞ்சுது. இப்ப ரீசெண்டா, அதாவது கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா எதை கையில் எடுத்திருக்காங்க, எந்த டூலை கையில் எடுத்திருக்காங்க ஆயுதத்தை அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, அவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் அதானி அம்பானி, அதானி அம்பானி, இந்த நாட்டினுடைய சொத்து ஃபுல்லும் அவங்களுக்கு போகுது அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்ப சமீப காலமா நீங்க குறிப்பா உன்னிப்பா கவனிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். அது என்ன அப்படின்னாக்க, இந்த அதானி அம்பானில வந்து அம்பானியை விட்டுட்டாரு. ஒன்லி இப்போ அதானியை மட்டும்தான் பேசுறாரு. அதானி இப்போ இப்போ வந்து கவர்மெண்ட் எல்லாத்தையுமே அள்ளி கொடுக்குது, கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் அம்பானியை விட்டுட்டாரு, ஏன் அதானியை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதுல சில விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. அம்பானிக்கு வந்து என்ன அப்படின்னாக்க ஒரு ஜியோ ஃபைனான்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனிகளில் வந்து பிளாக் ராக் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி முதலீடு செஞ்சிருக்காங்க. அந்த முதலீடு, அதாவது இப்போ நீங்கள் குறிப்பாக கவனிச்சிங்கன்னா தனக்கு வேண்டிய ஆள் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக வரும்போது அதை பற்றி குற்றம் குறை எதுவும் சொல்ல மாட்டோம். ஆனால் எங்களுக்கு வேண்டிய ஆளுக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அதை அந்த கம்பெனியில் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்களுடைய கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கோ நீங்கள் ஒத்துக்கலைன்னா அந்த கம்பெனியை நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிறது. அதானி என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் நிறைய வந்து போர்ட்டெல்லாம் இருக்கார். போர்ட் அண்ட் ஷிப்பிங் பிஸ்னஸில் அவருக்கு நிறைய கம்பெனி இருக்குது, என்டர்பிரைசஸ் இருக்குது, போர்ட் இருக்குது, அதானி power இருக்குது, அதானி டிரான்ஸ்மிஷன் இருக்குது, நிறைய எனர்ஜி இருக்குது, என்னென்னமோலாம் இருக்குது அவர்கிட்ட. ஆனால் அதில் குறிப்பாக இந்த அதானி போர்ட்ஸ் அண்ட் ஷிப்பிங் அப்படின்னு ஒரு கம்பெனி, போர்ட்ஸ் தான் ஆக்சுவலாக, ஷிப்பிங் வந்து அதோட அலிடுது. அவர் வந்து நிறைய இடத்துல வந்து சீ போர்ட் எல்லாத்துலேயுமே கான்ட்ராக்ட் எடுத்து லீஸில் எடுத்து அங்கே வந்து போர்ட் கட்டுறதோ இல்லை அதை மேம்படுத்துறதோ அதை சர்வீசஸ் இது பண்ணுறதோ, அந்த சர்வீசஸில் வந்து அமெரிக்கன் கம்பெனி சில பேருக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டிருக்காங்க. அது இவர் முடியாதுன்னு சொன்னார். ஏன்னா போர்ட் எப்பவுமே வந்து என்னன்னா வெறும் கண்டெய்னர், அதாவது கமர்ஷியல் போர்ட் மட்டும் இருக்காது. அது சில சமயம் வந்து நம்மளுடைய கண்ட்ரிக்கு தோதா வரும்போது தேவைப்படும் போது அங்கே வந்து நேவலினுடைய ஆப்ரேஷன்ஸும் இன்க்ளூட் ஆகும் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து அதானி சரின்னு ஒத்துட்டு இருக்காரு, அதை செய்ய போறாரு. அதனால அவருக்கு வந்து அமெரிக்கன் கம்பெனி எதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுமே தன்னோட கம்பெனியில வேண்டாம், ஏன்னா அவங்க வந்து நம்மளுடைய நேவல் இதை வந்து உளவு பார்த்துருவாங்க, ஏதாவது ரகசியங்களை எடுத்துருவாங்கன்றதுக்காக அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. இது மாதிரி இருக்கும்போது அதானி வந்து இந்த மாதிரி அமெரிக்கன் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை தடுக்கிறதுனால அவருக்கு வந்து இந்த மேலே எப்போ பார்த்தாலும் குற்றச்சாட்டு. அதனால தான் என்ன சொன்னேன் அப்படின்னா பிளாக் ராக் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அது பைசா எக்கச்சக்கமாக இருக்கிற நிறுவனம், அவங்கெல்லாம் பில் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸில் டீல் பண்ணுறவங்க. அவங்க ரிலையன்ஸ் ஜியோவில் பார்ட்னர்ஷிப்பை ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர்ஷிப் எடுத்திருக்கும் போது அதை கழட்டி விட்டுட்டாங்க. அம்பானியை பற்றி பேசுறது இல்லை, ஆனால் அதானியை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஐஏ உளவு ஸ்தாபனம், ஐஎஸ்ஐனுடைய மீட்டிங் அவங்க இது, அதுக்கப்புறம் சாம் பிட்ரோடா, அதுக்கப்புறம் வந்து லாட்வியாவில் போய் samantha ஃபாக்ஸை மீட் பண்ணுறது, மிலனில் போயிருக்காரு. இந்த மாதிரி பல நாட்டுக்கு அடிக்கடி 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 விசிட் பண்ணி விசிட் பண்ணி என்னென்ன மாதிரி பரப்புரைகள், என்னென்ன மாதிரி டூல் கிட், என்னென்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி, எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கணும், இந்த கண்ட்ரியை அவங்க எப்படி ஆளணும், இதெல்லாம் தான் இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா இப்போ வந்து நமக்கு தெரிய வருது. இதுக்கு முன்னாடியே வந்து பலவிதமான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. நமக்கு எல்லாருக்கும் அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால இருந்தாலும் என்ன சொல்றேன் அப்படின்னா இது வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா இந்த வெல்த் வெல்த் வெல்த், நாட்டினுடைய வளங்கள். மன்மோகன் சிங் திருப்பி திருப்பி ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு, டூ தௌசண்ட் சிக்ஸ்லையும் சொல்லியிருக்காரு, டூ தௌசண்ட் நைன்டீன்லையும் திருப்பியும் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த நாட்டினுடைய வளங்கள் மீது முஸ்லீம்களுக்கு முதல் உரிமை அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை நோக்கி அவங்க என்னென்ன மாதிரி ஆக்ஷன்லாம் எடுத்திருக்காங்கன்னு நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்வா ஏ ஹிந்த் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்க கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு பாருங்க. What is the meaning of Ghazwa e Hind அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அது உங்க இது இந்த விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அது வந்து வக்ஃப் போர்டு பத்தி, அதுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் லாஸ்ட் மினிட்ல டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ரொம்ப விரைவா வந்து அவங்களுக்கு சொத்துக்களை அள்ளி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்லாமிக் பேங்கிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஆர்பிஐ கிட்ட வந்து மூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இஸ்லாமிக் பேங்கிங் அப்படின்னாக்கா அதுல வந்து சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் மாறுபடும். நார்மலா நம்ம ஆர்பிஐ நம்ம இந்தியன் பேங்க் இருக்கிற மாதிரி இருக்காது. அது அவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு ஃபேவரபிளா இருக்கிற ஒரு இஸ்லாமிக் பேங்க். இதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஷரியா இண்டெக்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிற ரொம்ப பிரயத்தனப்படுறாங்க. இந்த ஷரியா இண்டெக்ஸ் வந்து அதுவும் திருப்பியும் அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கும். ஷரியா லா எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஷரியா இண்டெக்ஸ் இண்டெக்ஸ்னா இப்போ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இண்டெக்ஸ் இருக்கும், பிஎஸ்சி இண்டெக்ஸ் அப்படின்வாங்க, சென்செக்ஸ்னு சொல்லுவாங்க அதை. அதே மாதிரி என்எஸ்சியில் வந்து நிஃப்டி இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய இண்டெக்ஸ் இருக்கு. அதுல அதுக்குள்ளேயே நிறைய இண்டெக்ஸ் இருக்கு. இதை தவிர ஷரியா இண்டெக்ஸ் கொண்டு வந்தீங்கன்னா அது முஸ்லீம்க்கு ஃபேவரபிளா இருக்கிற ஒரு இண்டெக்ஸ். அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, அது வரணும்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஹலாலை பத்தி நமக்கு தெரியும், அதுவும் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தவிர வந்து லேண்ட் சீலிங் ஆக்ட் முன்னாடி இருக்கு. அதுக்கப்புறமா வந்து கம்பல்சரி டெபாசிட் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சியில இது எல்லாமே நடந்திருக்கு. இது எல்லாமே one by one one by one. ஆக மொத்தம் இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு நீங்க பார்க்கும்போது எதை நோக்கி இந்த காங்கிரசினுடைய ஆட்சியோ அல்ல அவங்களுடைய அரசோ எதை நோக்கி போறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நம்ம எல்லாருக்குமே விளங்கும். இதை வந்து ஒன்றும் ஒரு பெரிய சீக்கிரட்டு கிடையாது இது. இந்த மாதிரி இருக்கும்போது நான் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புறேன். இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் வந்து, அதாவது சொத்து வரி அப்படிங்கிற சொத்தை தன்னுடைய சந்ததியினருக்கு பிரிச்சு கொடுக்கிற போது அப்ளிகல் அதை அதுக்கான உண்டான டாக்ஸை வந்து யாரு வந்து அடிக்கடி அதை கொண்டு வரணும்னு ரொம்ப பிரம்ம பிரயத்தனம் செஞ்சது வந்து முக்கியமான ஆள் வந்து பி சிதம்பரம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ட்ரை பண்ணிருக்காரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ட்ரை பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ட்ரை பண்ணியிருக்காரு. ஏதோ சில காரணங்கள், ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியோ இல்லை தேர்தலில் தோற்றுவோங்கிற பயத்தினாலேயோ எதுனாலேயோ தெரியாது, அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தபோது இந்த இன்ஹெரண்ட் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வரத்துக்கு ரொம்ப பிரம்ம பிரயத்தனம் பண்ணியிருக்காரு. ஆனால் நல்ல வேளை அது வரலை. அது வந்து சிவியர் வார்னிங்லாம் ஏதாவது பிஸ்னஸ் கம்யூனிட்டிலேருந்து கொடுத்துருப்பாங்க, ஈவன் பாலிட்டிஷியன்ஸே வச்சிருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து நாளைக்கு டேக்ஸ் போச்சுன்னா அவங்கவுங்க ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் வச்சிருக்காங்க, அதில் பாதிக்கு பாதி போயிடும் அது அடுத்தவங்க தன்னுடைய சந்ததியினருக்கு கொடுக்கும்போது. இந்த மாதிரி இவர் பி சிதம்பரம் வந்து இதில் மெயின் ரோல் பிளே பண்ணியிருக்காரு. அவர் எந்த கம்பல்ஷன்னால இந்த மாதிரி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியாது. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து திடீர்னு வந்து ஒரு நைன் ஜட்ஜஸ் பெஞ்ச், அதாவது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அப்படின்வாங்க, ஒன்பது பேர் அமர்ந்த ஒரு அமர்வு, நீதி அமை நீதி அரசர்களோட அமர்வு. அதுல வந்து சந்திரசூட் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து என்ன கேட்டிருக்காரு, கஷ்டப்பட்டு உழைச்சி இவங்க சம்பாதிக்கிற பணம், அதாவது தனி நபர் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் கம்யூனிட்டிக்கு சேர்ந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க கேட்கும்போது attorney general, top most post கவர்மெண்ட்ல அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அப்படிங்கிறவர் வந்து ஒரு மாதிரி பட்டும் படாம ஆமாம் அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறாரு. அதாவது என்ன அப்படி அவர் எப்படி எக்ஸ்பிளனேஷன் அதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, இதுல வந்து சில செக்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்குங்கிறாரு. தேர்ட்டி நைன் பி அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குங்கிறாரு, டுவெண்ட்டி நைன் ஒரு செக்ஷன் இருக்குங்கிறாரு, தேர்ட்டி ஒன் பிராக்கெட் ஒன்னு ஒரு செக்ஷன் இருக்குங்கிறாரு. இதெல்லாம் கோட் பண்ணி பார்க்கும்போது என்ன அவங்க சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது அட்டார்னி ஜெனரல் வந்து அப்பா இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன் லால இந்த மாதிரிலாம் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு தனி நபர் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஒரு தனி நபர் வச்சிருக்காரு. ஆனா அவருக்கு வேண்டியது மொத்தம், அதாவது வாழ்நாள் ஃபுல்லாக அவருக்கு வேண்டியது ஒன்லி ஆறு லட்சம்னா அந்த நாலு லட்சம் கம்யூனிட்டி சேர்ந்ததுங்கிற மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, இந்த கான்ஸ்டிடியூஷன் தவறா அப்படின்னா ஒன்னே ஒன்று தான் சொல்ல முடியும், இது தப்பு தான் அந்த கான்ஸ்டிடியூஷன். ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து நிச்சயமா பாதிக்கப்படக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் லா தான் அது. சரி, அது யார் பொறுப்பு அப்படின்னாக்க கண்டிப்பா பிஜேபி அந்த கான்ஸ்டிடியூஷனை ஃப்ரேம் பண்ணல, வேற யாரோ தான் ஃப்ரேம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது மக்கள் கருத்தா இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கான்ஸ்டிடியூஷனை எப்படி அமெண்ட் பண்றது அப்படின்னா, அதனாலதான் ஒருவேளை வந்து Modi வந்து அப்கி பார் சார் சௌ கே பார்னு ஒரு ஸ்லோகன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது இனிமேலிருந்து நானூறுக்கு பக்கமா எங்களுக்கு லோக்சபால சீட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது இதனாலலாம் இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும் போல இருக்கு, அதனாலதான் Modi இதெல்லாம் சொல்றாரா? அப்ப வந்து வெங்கட்ரமணி அட்டார்னி ஜெனரல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்த சப்மிஷன் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க, பப்ளிக்கு இது தெரியட்டும், ஜட்ஜஸ்க்கும் இது தெரியட்டும், இதை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்றதுனா கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இது செல்லாதுன்னு கொண்டு வர வரைக்கும் இது இப்படித்தான் இருக்கும். இங்க வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, இப்ப மக்களுக்காக செய்யக்கூடிய நலத்திட்டங்கள், ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஃப்ளைஓவர் கட்டுறாங்க, இல்ல வந்து ஒரு ரோடு அகலப்படுத்துறாங்க அப்படின்னும் போது அந்த சுத்தி இருக்கிற அது பக்கத்துல இருக்கிற நிலங்கள் எல்லாம் வாங்குவாங்க. இப்ப வந்து சேலம் எட்டு வழிச்சாலைக்கு வந்து விவசாய நிலங்களை வாங்கணும்னு ஒரு இது இருந்தது. இப்ப என்ன அப்படின்னா வந்து அந்த திட்டத்தை வந்து ஒரு தரம் அப்ரூவ் ஆயிடுச்சுனாக்க இந்த லா படி, அதாவது கான்ஸ்டிடியூஷன் லா படி பப்ளிக்கு அது மோர் யூஸாக இருக்கும்போது உங்ககிட்ட இந்த நிலத்தை கையகப்படுத்துறதுக்கான அதிகாரம் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. இதை வந்து ரொம்ப பரவலாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க காங்கிரஸ். அதுல பல பேர் வந்து கோர்ட்டுக்கு போய் இதெல்லாம் செல்லாது, இது என்னுடைய தனியான தனிப்பட்ட முறையில் என்னுடைய சொத்து இது, அந்த மாதிரிலாம் அவங்க பேசின போது அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆயிருக்கு இதுல அப்படின்னா, ஓகே மார்க்கெட்ல என்ன விலை இருக்கோ அதை நான் உங்களுக்கு தரோம். இன்ஃபேக்ட் அதுக்கு மேலேயே, அதாவது மார்க்கெட்ல பத்து லட்ச ரூபாய் இருக்குன்னா பத்து லட்சம் இல்லாம இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது பன்னெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு தரோம், நீங்க வேற எங்கேயாவது, ஏன்னா இது மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில இந்த சாலை அமைக்க வேண்டியதா இருக்கு, இந்த ஹைவே வேணும் நமக்கு அப்படின்னு அதை மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நிலம் கையகப்படுத்தி இந்த மாதிரி நிறைய இது, இது மாதிரி ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், வேற வேற சீ போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை மேம்பாலம் கட்டுறதா இருக்கட்டும், எதை நலத்திட்டங்களுக்கும் இந்த மாதிரி அவங்க மாடிஃபை பண்ணி கொண்டு வந்தனால மக்கள் பாதிக்கப்படாம இருந்தாங்க அப்படிங்கறத வந்து நிறைய பேர் சொல்றாங்க. ஆமா, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, காங்கிரஸ் ஆட்சியில அது கிடையாது, அடிமட்ட விலையில என்ன முன்னாடி என்ன ரேட் இருந்ததோ அதுக்கு தான் வாங்கிப்பாங்க, அந்த நிலத்தை கையகப்படுத்துவாங்கன்னு. இப்போ வந்து இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு இதெல்லாம் வந்து ஒரு வழியா முடிவுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரே வழி கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் செஞ்சா தான் முடியும். ஜட்ஜஸே வந்து அப்போனா எங்களுடைய தனிநபர் வருமானம் எல்லாம் கம்யூனிட்டி சார்ந்ததா, கம்யூனிட்டினா பொதுமக்களை சார்ந்ததா, யாருக்கு வேணா எழுதி கொடுத்துருவீங்களா அப்படின்றதுக்கு இன்னி வரைக்கும் அது இன்னும் திருப்பி அந்த கேஸ் ஃபைலை பைசல் ஆகலை, இன்னும் அது முடிவு வரல. அதில் இதெல்லாம் ஆனால் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ராகுல் காந்தியோ இல்லை காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோவோ திருப்பி திருப்பி அவங்க வந்து முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ இந்த மேனிஃபெஸ்டோவில் இதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க, டெஃபினட்டாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யாரால சொல்லப்பட்டதுன்னாக்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய இடத்துல மீட்டிங்ஸ் நடந்திருக்கு, யாரோ வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, அதுபடி கைப்பாவை மாதிரி இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த கான்ஸ்டிடியூஷனை பற்றி தான் இப்போ நம்ம திருப்பி திருப்பி வந்து இந்த மேனிஃபெஸ்டோவில் அவங்க அந்த மாதிரி பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, அந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன்லாம் நாங்கள் நாங்கள் மேனிஃபெஸ்டோவில் அந்த மாதிரிலாம் சொல்லலை அப்படின்னாங்க. உடனே சொல்லலைன்ன உடனே அந்த இதெல்லாம் எடுத்து Modi இப்போ வந்து இப்போ எலெக்ஷன் பிரச்சாரத்தில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லா இடத்துலையும் சொல்லும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, இதை பாருங்க மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் படிச்சு பாருங்கன்னு அவர் அப்படியே சொல்றாரு அதை பற்றி. உடனே என்ன பண்ணாங்க, நாங்கள் அந்த மாதிரி சொன்னோம், ஆனால் அந்த மாதிரி செய்ய மாட்டோம் அப்படின்னு இப்போ மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே தவிர மேனிஃபெஸ்டோலேருந்து அதை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏதோ சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. போன வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், அவங்க எதுவும் ஒழுங்கான இதுவும் எதுவும் தெரிவித்து சரி சரி வர அவங்க எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க, யார் தூண்டுதல்னால செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இப்போ வந்துருச்சு. என்னன்னா, நான் சொன்ன மாதிரி உளவுத்துறை எங்கே யாரை எப்படி மீட் பண்ணியிருக்காங்க, சிஐஏ மீட் பண்ணியிருக்காங்க, ஐஎஸ்ஐ ஏஜென்ட்டை மீட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நாட்டுக்கு வந்து எதிராக நடக்கக்கூடிய சதி திட்டங்கள்னே நம்ம சொல்லலாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கு. இதுக்கு நடுவில் இப்போ நம்ம என்ன முக்கியமான விஷயம் என்ன, இப்போ வந்து அவர் வந்து வயநாடுல ராகுல் காந்தி லோக்சபா எலெக்ஷனுக்கு எம்பி எலெக்ஷனுக்கு நின்று இருக்காரு. இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, கம்யூனிஸ்ட் மேலே வந்து, அதாவது பினராயி விஜயன் சீஃப் மினிஸ்டர் மேலே ஏன் சிபிஐயோ இடியோ ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு. இவர் எதுக்காக இந்த வார்த்தையை அவர் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவருக்கு எகென்ஸ்டா நிற்கிறது வந்து கம்யூனிஸ்ட் கேண்டிடேட் ஆனி ராஜா. இதை முன்னாடியே பார்த்தோம், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த டி ராஜாவோட ஒய்ஃப் தான் அவங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கடுமையாக ராகுல் காந்தியை சாடி இருக்காங்க. இந்தியா கூட்டணியில் இருக்காங்க, நீங்க வந்து உங்க கூட்டணிக்குள்ள இருக்கிற நண்பர்களுக்கு எகென்ஸ்டாவே நீங்க போட்டி போடுறீங்க, ஏன் பிஜேபிக்கு எகென்ஸ்டா போட்டி போட வேண்டியதானன்ற நிறைய இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்திருக்கு, சர்ச்சைகள்லாம் வந்திருக்கு, எழுப்பி எழுப்பியிருக்காங்க, மக்களும் எழுப்பியிருக்காங்க, பார்ட்டியும் எழுப்பியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி பேசுறது ரொம்ப மகா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மினிஸ்டர் வந்து எந்த லெவல், ஒரு பினராயி விஜயன்ல இருக்கிற ஒரு மினிஸ்டரே என்ன சொல்லியிருக்காருனாக்க, ராகுல் காந்தியோடைய டிஎன்ஏவே சஸ்பிஷனா இருக்கு, அதை செக் பண்ணணுங்கிற லெவலுக்கு பேசியிருக்காரு அவர். வயநாட்டில் வந்து ஆனி ராஜா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து கூட்டணி கட்சிகள் நீ நமக்குள்ளே போட்டி போடுற மாதிரி செய்யற அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியை ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. அப்போ விமர்சனம் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து ஒதுங்குங்கிற மாதிரி இன்டைரக்டா சொல்றதை விட்டுட்டு அதுக்கு பதிலாக என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். நீங்க அமேதியில போட்டியிடு, நான் வந்து உனக்காக அங்கே பிரச்சாரம் பண்றேன், உன்னை பயங்கரமா சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்டைரக்டா இங்கேருந்து நீ ஒதுங்கு, உனக்கு இடம் கிடையாது இங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
வேடிக்கை பாருங்க, தன்னுடைய அப்போனன்ட்டு இது வயநாடை பொறுத்த வரைக்கும், ஆனால் அவங்க வந்து அமேதியில் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவாங்களாம். இந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இப்போ வந்து என்னன்னா வயநாடுல அவர் தோத்துருவாரோ அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பரப்புரைகளாக நடந்துகிட்டு இருக்கு. சில பேர் அதனுடைய ஒப்பீனியனும் சொல்றாங்க, இங்க வந்து அப்படி ஒன்றும் நிலைமை சரியில்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, காங்கிரஸினுடைய கொடியே அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கை சின்னத்தை வந்து கிரீன் கலர்ல இருக்கிற கொடியில தான் போட்டு தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம் அந்த மாதிரி சொல்லி செஞ்சிருக்காங்க. அதை தவிர என்ன இருக்குன்னாக்கா, இப்போ வந்து ஒரு வயநாடுல தோத்துருவாரு அப்படின்னும் போது இங்க வந்து திருப்பியும் அமேதியில வந்து எலெக்ஷன் இருக்கு, அதுல அவர் கான்டெஸ்ட் பண்ணுவாருன்னு அவரு சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து ராபர்ட் வாத்ரா என்ன பண்ணிருக்காருன்னா, நிறைய போஸ்டர் அடிச்சு அமேதி ஃபுல்லும் ஒட்டியிருக்காங்க, அவரை கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணணும்னு அவருடைய ஆதரவாளர்கள் சொல்றதா சொல்லியிருக்காங்க. இது அவருடைய ஆதரவாளர் சொல்றாங்களா இல்ல ராகுல் காந்தியோடைய சகோதரி பிரியங்கா காந்தி தூண்டிவிடுறதுனால இது மாதிரி நடக்குதா அப்படிங்கிறதும் தெரியல அப்படின்னு அது மாதிரியும் சில ஒப்பீனியன்ஸ் எல்லாம் நிறைய வழியில வந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன இதுல இது அப்படி இன்ட்ரெஸ்ட் அப்படின்னாக்க, காங்கிரஸ் ஒரு வழியா யாரு ஹைஜாக் பண்ணி கண்ட்ரோல்ல கொண்டு வருதுங்கிற போட்டி இருக்கு அப்படிங்கிறத நிறைய இதுல சொல்லியிருக்காங்க. மக்கள் அதை பத்தி பேசுறாங்க. அதாவது பிரியங்கா காந்தி கிட்ட காங்கிரஸ் கண்ட்ரோல்ல காங்கிரஸ் வரணுமா, இல்ல தலைவராக வருவாங்களா, இல்ல ராகுல் காந்தி கண்ட்ரோல்ல காங்கிரஸ் வருமா அப்படிங்கிற பேச்செல்லாம் வேற அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு அவங்க ஒரு திட்டம் போட்டு இந்த ராகுல் காந்தியை வந்து வயநாட்டுல தோத்துட்டாக்கா அமேதிக்கு வர வச்சு அங்கேயும் தோத்துட்டாக்கா ஒரு வழியா அவர் வந்து மக்கள் அவரை வந்து நிராகரிச்சு விட்டார்கள் அப்படிங்கிற கோதால வந்து அவரை ஒரு வழியா காங்கிரஸ் வெளியில தள்ளிட்டு தான் இருக்கலாம்னு பாக்குறாங்க. இதுக்கு நடுவுல வந்து பேச்சு என்ன அடிபட்டிருக்குன்னா, ரேபரேலி தொகுதியில, அதாவது முன்னாடி வந்து சோனியா காந்தி அந்த தொகுதியிலேருந்து லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜெயிச்சு எடுத்திருக்காங்க. இந்த தடவை அவங்க அங்கே போட்டியிடலை, அவங்க சேஃபா வந்து ராஜஸ்தான்ல இருந்து ராஜ்யசபா எம்பியா தேர்ந்தெடுத்து ஆயிட்டாங்க. ரேபரேலி இப்ப காலியா தான் இருக்கு. அங்க வந்து இது வரைக்கும் யாரும் ரேபரேலி அமேதி ரெண்டுத்துலயுமே ஐந்தாவது ஃபேஸ்ல இருபதாம் தேதி மே அன்னைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது. இன்னைக்குல இருந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இருபத்தி ஒரு நாள் தான் இருக்கு. இது வரைக்கும் காங்கிரஸுக்கு யார் கேண்டிடேட்னு அங்க அனௌன்ஸே பண்ணல. இது எதனால அப்படின்னா இந்த போட்டியும் இந்த இதுவும் நிலவிக்கிட்டு இருக்கு. யார் வந்து ராகுல் காந்தி அமேதியில் இருவார் இருப்பாரா இல்ல வாத்ரா இருக்க போறாரா? வாத்ராவை வந்து ஆக்சுவலா ப்ரொஜெக்ட் பண்றது வந்து எதுக்காகனா, இல்ல இல்ல நான் தான் எனக்கு தான் ஆதரவு ஜாஸ்தின்னு ராகுலே சொல்லி அங்க போய் கண்டெஸ்ட் பண்ணி இங்க தோக்கடிக்கப்பட்டு பின்னால வந்து ஒரு வழியா அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வைக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியா இருக்குமோ அப்படின்னு எல்லாம் நமக்கு சந்தேகம் வருது. இதே மாதிரி இப்ப ரேபரியில ஒருவேளை வந்து பிரியங்கா காந்தி நின்று அவங்க ஜெயிச்சிட்டாக்க, இதை பாரு மக்கள் என்னை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காங்கிரஸ் தலைவியா ஆகிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியா இருக்குமாங்கிற சந்தேகமும் வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல குறிப்பா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இவர் வந்து ஸ்ட்ராட்டஜி, அதாவது இந்த டூல் கிட்டு, இந்த எஸ்பெஷலி இந்த redistribution of wealth, inheritance tax, அப்புறம் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசுறது, இதை தவிர வந்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்ல இருக்கேன். என்னன்னாக்க, இப்போ வந்து கர்நாடகாவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, பல ஜாதிகள், அதாவது முஸ்லீம்ல இருக்கிற பல பிரிவுகளை வந்து ஓபிசியில் கொண்டு போய் இணைச்சிட்டாங்க.
முஸ்லிம்களின் பதினேழு உட்பிரிவுகளை வந்து இந்த ஓபிசி லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க.
இது எதுக்காக இணைச்சிருக்காங்கன்னா, முஸ்லீம்க்கு வந்து அந்த ரிசர்வேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து மிக தீவிரமாக வந்து ஹன்ஸ்ராஜ் அஹிர் அவர் தான் வந்து இந்த ஓ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய சேர்மன். அவர் அவர் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காரு, நீங்கள் யாரை கேட்டு செஞ்சீங்க, வித்தவுட் எந்த ஒரு ஒருத்தரையும் கன்சல்ட் பண்ணுறது கிடையாது, ஒரு கலந்துரையாடல் கிடையாது, டிஸ்கஷன் கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி அடிச்சு விட்ட மாதிரி செஞ்சிருக்கீங்க, இது மகா தப்பு, எங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க அப்படின்னு அந்த ஹன்ஸ்ராஜ் அஹிர் வந்து கேட்டிருக்காரு. இது இந்த மாதிரி நடந்திருக்கு ஓபிசி. ஆக மொத்தம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் எல்லாத்தையுமே பாருங்க, ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு பாயிண்ட்லையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இவங்க வந்து முஸ்லீம் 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 அப்படின்னு சொல்லிட்டு nothing but vote bank politics இதுதான் வந்து சொல்ல வரும்போது இதில் யார் எங்கே கொண்டு போய் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது. Modi வந்து இதை கையில் எடுத்து பேசும்போது அவங்களுக்கு கோபம் வருது. நீங்கள் எப்போ அதாவது நீங்கள் வந்து நாட்டை வந்து ஜா இது ரிலீஜியஸ் அடிப்படையில் நீங்கள் ஓட்டு வாங்குறீங்க அப்படின்லாம் கம்ப்ளைண்ட்லாம் போயிட்டு இருக்கு, இது பண்ணியிருக்காங்க. இது இனிமேல் பர் ஃபர்தராக வரும். நீங்கள் பாருங்களேன், இது வரைக்கும் இன்னும் காங்கிரஸில் இன்றைக்கி நான் ரெக்கார்ட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் இன்னும் யாரும் அனௌன்ஸ் பண்ணலை யார் வந்து கேண்டிடேட்டு அமேதிக்கோ ரேபரேலிக்கோ அப்படிங்கிறது. அவங்களுக்குள்ளேயே அந்த டசில் போயிட்டு இருக்கிறதுனால, சண்டை போயிட்டு இருக்கிறதுனால யார் வந்து கேப்சர் பண்ணணும் காங்கிரஸ் பார்ட்டி. எதனால அப்படின்னா ஏகப்பட்ட சொத்து இருக்குது காங்கிரஸ் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும், அவ்வளவு இது இருக்குது. அதனால் அது பவர் சென்டர், மணி, அப்புறம் வந்து மக்களை முட்டாளாக்கி இந்த மாதிரி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறது. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.